அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற சஹாபாக்களுடைய தொடர்களை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையிலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு நபி தோழர். இவர்கள் யார்? இவர்கள்தான் உம்மு சுலைம் என்ற அம்மையாருக்கும் மாலிக் ரலியல்லாஹு அவர்களுக்கும் மத்தியிலே பிறந்த இந்த தம்பதிகளுக்கு குழந்தையாக பிறந்தவர்கள் தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த உடனே இந்த உம்மு சுலைம் என்று சொல்லக்கூடிய இந்த அம்மையார் தன்னுடைய 10 வயது நிரம்பிய அனஸ் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட விடுறாங்க. யா ரசூலுல்லாஹ், என் பிள்ளைய உங்கள் பணிவிடைக்காக ஹிதுமத்துக்காக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வந்து விடுறாங்க. யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு தருணம். 10 வயது நிரம்பிய அந்த சிறுவருக்கு என்ன விவரம் தெரியும்? ஒன்னே நம்மளா இருந்தா அந்த இடத்துல 10 வயசுல என் பிள்ளைய விட்டுட்டு நான் என்ன எப்படி இருக்க முடியும்னு கேட்போம் இல்லையா? இன்னைக்கு மக்தபுல கொண்டு வந்து மதரசால விடுறதுக்கு நிறைய பெற்றோர்கள் யோசிக்கிறாங்க. ஆனா அந்த 10 வயதுல என் பிள்ளை ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கட்டும், பெருமானாரிடத்துல இருந்து பக்குவம் பெறட்டும் என்று சரியான ஒரு முடிவை எடுத்து அந்த அம்மா கொண்டு வந்து விடுறாங்க. ரெண்டாவது, இந்த உம்மு சுலைமான் சொன்னோமா இல்லையா, அனஸ் ரலியல்லாஹு உம்மா, அவங்க சாதாரணவங்க கிடையாது. வரலாற்றிலே ஒரு தனிப்பெரும் ஒரு வரலாற்றை சாதனை படைத்த ஒரு பெண்மணி, ஒரு இறையச்சத்திற்கு சொந்தக்கார பெண்மணி, ஒரு நிறைய பக்குவம் படைந்த ஒரு கணவனிடத்தில் எப்படி ஒரு மனைவி நடக்க வேண்டும் என்ற பக்குவத்தை உம்மு சுலைம் இருந்து கத்துக்கலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அந்த வகையில் அவங்க யோசிக்கக்கூடிய தருணம் பெற்றவர்களாக இருந்தனால தான் தன்னுடைய பிள்ளைய ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வந்து விடுறாங்க. சாதாரண விஷயம் இல்லைல்ல, 10 வயசு பிள்ளைய கொண்டு வந்து விடுறாங்க அப்படின்னா அந்த பெண்மணிக்கு எவ்வளவு ஈமானும் இறையச்சம் இருந்திருக்கும். ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கட்டும்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அப்ப இந்த 10 வயதுல ரசூலுல்லாஹ்ட்ட பணிவிடைக்காக வருகிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் மதீனாவுல வாழ்ந்த 10 ஆண்டு காலத்துல ஹிதுமத்துக்காக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இவருடைய நடத்தை எப்படி இருந்தது என்றால், பெருமானாருடைய நற்குணம் ஒரு பக்கம், இவருடைய நடத்தை அந்த 10 வயசு நிரம்பிய சிறுவர் பெருமானார் இடத்துல நடந்த விதம் என்ன தெரியுமா? ரிவாயத்து செய்யப்பட்ட செய்தி, பதிவாக்கப்பட்ட செய்தி. அனசே ஏன் இப்படி செய்தாய் என்றும் பெருமானார் சொன்னதில்லை, இதை ஏன் செய்யவில்லை என்றும் பெருமானார் சொன்னதில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய நற்குணம் ஒரு பக்கம், அது மறுபக்கம் அப்படி நடந்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் விளங்க வேண்டும். இதை ஏன்பா செஞ்ச அப்படின்னு சொன்னது கிடையாது. ஏய், இதை செய்ய சொன்னேன்ல, ஏன் செய்யல, என்றும் அவர்கள் அந்த கேள்விக்கும் ஆளாகவில்லை. இப்ப எவ்வளவு பக்குவத்தோடு நடந்திருக்கிறார்கள் பாருங்க. அல்லாஹு அக்பர். சிறு வயதாக இருந்தாலும் இவருடைய மார்க்க ஞானம் எப்படி என்றால், பயான் செய்தாங்கன்னா, ரசூலுல்லாஹ் ஏதாவது உபதேசம் பண்ணாங்கன்னா, ஒரு கருத்துக்களை சொன்னாங்கன்னா ரொம்ப கவனமா கேட்பாங்களா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ரொம்ப கவனமா கேட்பாங்க. நான் சொல்லிக் கொண்டிருக்கிறது 10 வயதிலிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்கள், அந்த தரத்தில் உள்ள அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பக்குவம் பெற்ற 40-50 வயசு அல்ல. இவர்கள் பயான் செய்யும் போது உபதேசத்தை ரொம்ப கவனமா கேட்கறதுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு ஒரு சிறப்பு பேரே வச்சாங்க. யா உதுனை. இவங்களுக்கு இப்படி ஒரு பேர் இருக்கான், ரசூலுல்லாஹ் வச்ச பேர் உதுனை, இரண்டு காது உடையவரே அப்படின்னாங்களாம். ஏங்க சத்து எங்களுக்கெல்லாம் என்ன 10 காதா இருக்கு என்று நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் வந்து ஒரு துணை பெயர் வைக்கும் போது அது ஒரு உள்ளதையும் வைப்பாங்க, பொய் சொல்லி வைக்க மாட்டாங்க, மனசு நோகாத மாதிரி இருக்கும் அந்த பேர். அலி ரலியல்லாஹு அன்ஹு அபத்துராப், மண்ணின் மைந்தரே, மேல மண்ணு ஒட்டுனால ஒரு கட்டத்துல என்ன செஞ்சாங்க, மண்ணின் மைந்தரேன்னாங்க. மண்ணு ஒட்டுனால அவர் மண்ணின் மைந்தர் அப்படின்னாங்க. அந்த மாதிரி சில நேரத்துல இரண்டு காது உடையவரே அப்படின்னா உண்மை அதுதானே, எல்லாத்துக்கும் ரெண்டு காது தான் இருக்கும், பொய்யும் இல்லை. அதை சொல்வதனால வேற எந்த விதமான மனசு ஸ்தாபமும் அவங்களுக்கு ஏற்படாது. உள்ளது உள்ளபடியும் சொல்லுவாங்க, அது சிறப்பு பெயராகவும் இருக்கும், அதன் மூலமாக ஒரு மனசு காயப்படவும் மாட்டார். இப்படிதான் பெயரை வைப்பார்கள் பெருமானார். ஆனா நம்ம ஊர்ல வைக்கிற பேர்லாம் பாத்தீங்கன்னா அல்லாஹு அக்பர், அது சொல்றான் நம்ம வைக்கிற பேர்லாம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னா அசத்து அப்படி சொன்னாதான் நம்மளுக்கு தெரியுதுன்னு. பெட்டு பேரு, டோலா பேரு, என்னென்னமோ பேர் வைக்கிறாங்க. கேட்டா அந்த அடமொழி வச்சேதான் நாங்க கூப்பிட முடியும்னு. அல்லாஹு அக்பர், என்னென்ன பெயர்கள் எல்லாம் சூட்டப்படுகிறது. ஆனா ரசூலுல்லாஹ் அப்படி அல்ல, அழகிய பெயரை சூட்டினார்கள். அதன் மூலமாக அதை சஹாபாக்கள் கூப்பிடுவதை விரும்பினாங்க. அபூ ஹுரைரா அப்படின்றது அவங்க பட்ட பேர், அவங்களுடைய ஒரிஜினல் பேர் அதல்ல. அப்துல் ரஹ்மான் என்பது அவங்களோட ஒரிஜினல் பேரா. அபூ ஹுரைரானா என்ன அர்த்தம்? ஹுரைரானா பூனைன்னு அர்த்தம். அந்த சஹாபி ரொம்ப பூனையை ரொம்ப நேசிப்பாரு, பூனையை வீட்டுல வளர்க்கக்கூடியவரா இருந்தாரு. அதனால யா அபா ஹுரைரா, பூனையின் தந்தையேன்னு நாங்க ரசூலுல்லாஹ். அழைத்த பெயர், அழைக்கப்பட்ட பெயர், ஒரு சிறப்பாக சூட்டப்பட்ட பெயர். காலம் எல்லாம் அவர்கள் பெயரே அபூ ஹுரைராவாக ஆகிவிட்டது. ஒரிஜினல் பெயர் மறக்கடிக்கப்பட்டது. பூனையின் தந்தை, பூனையின் தந்தை என்று அதற்கு அர்த்தம். இன்றைக்கு எந்த ஹதீஸை தொட்டு பார்த்தாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுவார்கள்.
இந்த அளவிற்கு அவங்கள பத்தி பார்க்கும்போது அந்த விவரமா விரிவா செய்தியை பார்க்கலாம். இப்ப பாருங்க, அனஸ் ரலியல்லாஹு அவர்களை அதிகமா பயான்களை கேட்கும்போது கவனமா கேட்டதுனால அவர்களுக்கு உதுனை இரண்டு காது உடையவரை ரொம்ப கவனமா செய்தியை கேட்ச் பண்றாரு அப்படின்றதுக்காக இப்படி ஒரு பெயரை ரசூலுல்லாஹ் சூட்டி மகிழ்ந்தார்கள். இவர்களுக்கு வரலாற்றில் இடம்பெறக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? தன்னுடைய தாயார் உம்மு சுலைம் அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கும் போது, யார் சொல்லலாம், என் பிள்ளைக்காக நீங்க துவா செய்யுங்க, நான் என் பிள்ளைக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று அந்த தாய் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 துவாக்களை செய்தார்கள். வரலாற்றில் இடம்பெறுகிறது. யா அல்லாஹ், அனசுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக, அவர்களுக்கு குழந்தை செல்வத்திலே நீ பரக்கத்தை செய்வாயாக, அவருடைய பொருளாதாரத்திலே நீ பரக்கத்தை செய்வாயாக, அவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக என்று 4 விஷயங்களை முன்வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். இந்த 4 துவாக்களும் கபூலாக்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையில அத்தனையும் சாதித்தார்கள். முதலாவது, நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டதற்கிணங்க அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலம் 103 வயது வரை வாழ்ந்தார்கள். இன்னொரு ரிவாயத்தில் 120ன்னு வருது. ஆக 100 வயதை தாண்டி அவர்கள் வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்குன்னா அவங்களே சொன்னாங்களாம், போதும்பா துனியாவை வாழ்ந்தது. நம்ம யாராவது சொல்லுவோமா, திடீர்னு இஸ்ராயல் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாரு, என்னப்பா போலாமா, இருப்பா இப்பதான்ப்பா எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இப்பதான்ப்பா எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, இல்லைன்னா இப்பதான்ப்பா எனக்கு பேரன் பேத்தி எடுத்திருக்கேன், அதை கொஞ்சம் நல்லதை கெட்டதை பார்த்துட்டு வரேன், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவோம். ஆனா போதுன்ற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வார்த்தையில வராது. இது மனிதனுடைய இயல்பு தான். ஆனா அனஸ் ரலியல்லாஹு வாழ்ந்து வாழ்க்கையை கடைசியா சொன்னா போதும் துன்யா வாழ்க்கை நிறைய வாழ்ந்தாச்சுன்னு சொன்னாங்களாம். அந்த அளவிற்கு ஒரு நீண்ட ஆயுளை பெருமானாருடைய துவாவின் மூலமாக அவர்கள் பெற்றார்கள் என்று வரலாறு. இரண்டாவது, யா அல்லாஹ் அனசுக்கு குழந்தை பாக்கியத்தில் நீ பரக்கத்து செய்வாயாகன்னாங்க. அவங்க வாழ்ற காலத்திலேயே அவங்க புள்ள பேரன் பேத்தின்னு சொல்லி 100 பேர் இருந்தாங்க. 100 பேர் அவங்க கையாலேயே கிட்டத்தட்ட 70-80 ஜனாசா அடக்கியிருக்காங்க. தன் பிள்ளைய, வேறு யாரும் ஜனாசா இல்ல, தன் பிள்ளை வாரிசு என்று அவர்கள் கையிலே அடக்கம் பண்ண ஜனாசா மட்டும் 80. குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா விரிவாக கொடுத்தான் என்று அனஸ் ரலியல்லாஹுடைய சரித்திரத்தில் பதிவாகிறது. மூன்றாவது, பொருளாதாரத்தில் நீ பரக்கத்து செய்வாயாக நாங்க. உண்மையாகவே அனஸ் ரலியல்லாஹு செல்வந்தர் சஹாபிகளிலே அவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள். எந்த அளவுக்குன்னா அவங்க தோட்டத்துல எல்லாருடைய தோட்டத்திலையும் கனி விளையும். வருஷத்துல எல்லா தோட்டத்திலையும் ஒரு கனி விளைந்தால் அனஸ் ரலியல்லாஹுடைய தோட்டத்துல மட்டும் ஒரு வருஷத்துக்கு 2 கனி கனிக்கும்.
வித்தியாசமான விளைச்சல்கள். மகசூல் என்பது சொல்லக்கூடிய எல்லோருக்கும் ஒரு மடங்கு என்றால் அனஸ் ரலியல்லாஹுடைய தோட்டத்தில் மட்டும் 2 மடங்கு கிடைக்கும் எப்பொழுதுமே. அப்படி என்ன அவருடைய மண்ணும் தோட்டமும்? மண்ணும் தோட்டமும் அல்ல, மன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆவின் பரக்கத். செல்வத்தை அல்லாஹ் கொட்டி கொடுத்தான். இந்த மூன்று விஷயத்தையும் சொன்ன அனஸ் ரலியல்லாஹு பெருமானாருடைய துஆவின் மூலமாக எனக்கு கிடைத்தது. அவர்கள் நான்காவது செய்தது, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று, நிச்சயமாக அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இதன் மூலமாக நாம் அறிய வேண்டிய செய்தி என்ன? மார்க்க அறிஞர்கள், மார்க்கத்தை கற்றறிஞ இரையச்சம் உடையவர்களுடைய தொடர்பு, அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடை, அந்த பணிவிடையின் மூலமாக கிடைத்த பரிசு இந்த துவா. இன்னைக்கு நாங்கெல்லாம் பள்ளிவாசல்ல வந்து இமாமா இருந்து இன்னைக்கு உபதேசம் பண்ணக்கூடிய இந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறோம்னா அல்லாஹு தான் அதற்கு காரணம், அவனுடைய நசீபு நாட்டம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எங்களுடைய உஸ்தாத்மாருடைய துவா, எங்கள் உஸ்தாத்மார்களுக்கு நாங்கள் செய்த பணிவிடை, அவர்கள் செய்த அந்த துவா தான் எங்களை இன்றைக்கு சிம்மாசனத்தில் உட்கார வைத்திருக்கு. வேற எந்த எங்களுடைய திறமையெல்லாம் கிடையாது. அந்த அசத்துமார்கள்ட்ட வாங்கக்கூடிய அந்த துவா இருக்க நம்மளை வாழ்க்கையில உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிடும். இது ரசூலுல்லாஹ்வின் வாழ்க்கையின் மூலமாக தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சொல்லுவாங்க, நாங்க சொல்ற மாதிரி நாங்க இன்னைக்கு உங்களுக்கு நான் ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதாக இருக்கிறோம்னா எங்க உஸ்தாத் எங்களுக்கு செய்த துவா என்று சொல்வார்கள். இப்ப அவர்களுக்கு நல்ல பணிவிடை செய்வதன் மூலமாக அந்த துவாவை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு. நாங்கெல்லாம் ஓப்பனா சொல்றோம், வார வாரம் அஜர்த்துமார்களை துணியை துவைக்கிறது நாங்க தான். ஒரு மூட்டை அழுக்கு மூட்டை வரும், வந்தோடனே அதை நாங்க துவைச்சு துவைச்சு அழகா அயன் பண்ணி கொடுக்கும்போது அதை போட்டுட்டு அசத்துமாருங்க ஒரு சந்தோஷப்படுவாங்க. அப்படின்னா உங்க துணியை நாங்க துவைக்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க, தயவுசெய்து அதெல்லாம் நான் தரமாட்டேன், துணியை நானே துவைச்சுக்கிடுவேன். அந்த ஒரு ஹிதுமத்தின் மூலமாக அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு செயல் அந்த துவாவை பெற்றுத்தரும். அந்த துவா வாழ்க்கையிலே ஒரு மிக உச்சகட்டமான ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படுத்தும். அந்த வகையில் தான் அனஸ் ரலியல்லாஹு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றார்கள் என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மன தைரியம் என்ன தெரியுமா? கடைசி நேரத்துல நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அவங்களோட இறுதி தருணம் படுத்திருக்கும் போது, நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது வந்து கேட்கிறாங்க அனஸ் ரலியல்லாஹு வந்து, உங்களை சௌரியமாக்குறதுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு நல்ல டாக்டர் ஒரு வைத்தியரை வர சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க. நம்ம என்ன செய்வோம், உடல்நலம் சரியில்லை மோசமா போகுதுன்னா, இப்பா ஒரு நல்ல ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போப்பா, நல்ல அப்போலோவா பில்ரோத்தா பார்த்து போடு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டாக்டரை வந்து பார்க்க சொல்லி சொல்லுவோமா இல்லையா? ஏன்னா நமக்கு ஒரு ஆசை எப்படியாவது சௌரியமாயிட்டு வரணும்ட்டு. இதே கேள்வி அனஸ் ரலியல்லாஹு கேட்டாங்களா, உடம்பு சரியில்லாம இருக்கிறீங்களே ஒரு நல்ல வைத்தியரை கூட்டு வருமா, மருத்துவரை கூட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டோடனே அனஸ் ரலியல்லாஹு கூலா சொன்னாங்களா, மருத்துவம் தானே என்னை நோயாளியாக ஆக்கினான், மருத்துவரிலே சிறந்த மருத்துவன் யாரு? அல்லாஹ். அதைத்தான் சொன்னாங்க. அந்த மருத்துவன் தானே என்ன நோயாளியாக ஆக்கினா, வேற எந்த சிறந்த மருத்துவனை போய் கூட போற? அல்லாஹ் சொல்றாங்க, உலகத்துல ஒரு மனிதன் நோயாளியாக ஆகிறான் என்றாலும் அல்லாஹ் தான், அதை ஷிஃபாவாக ஆக்குறதும் அல்லாஹ் தான். மருந்தை கொண்டோ மருத்துவத்தை கொண்டோ எதுவும் அல்ல, அது ஒரு காரணம். மருந்தை கொண்டு ஒன்றும் அல்ல, மருந்தை கொண்டுதான் ஆகிறதுனா இன்னைக்கு மாத்திரை சாப்பிடுற எல்லாருமே ஷிஃபாவாகணுமே, ஏன் ஆகல? ஒருத்தருக்கு ஷிஃபா ஆகிறது, ஒருத்தருக்கு தாமதமாக ஷிஃபா ஆகிறது, இன்னும் சில பேருக்கு ஷிஃபாவே ஆகல, நோயிலே கிடக்கிறார். என்ன காரணம்? அல்லாஹ் எப்பொழுது நாடுகிறானோ அப்போது அவருக்கு ஷிஃபா. சில பேருக்கு அப்படியே இருக்கணும்னா இருக்கும், மாத்திரையை கொண்டு எதுவும் அல்ல. நான் அடிக்கடி சில நகைச்சுவையாக ஒரு செய்தி சொல்றது உண்டு. இந்த மாத்திரையில கவர்மெண்ட்டுக்கு போனா கை நிறைய அள்ளி கொடுப்பான் பறக்கத்தான் மாத்திரை. அந்த மாத்திரையை எடுத்து பார்த்தீங்கன்னா தா, அது கீழே ஒரு கோடு போட்டிருக்கும், அப்புறம் ஒரு ஆ அப்படின்னு போட்டிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அரசு அப்படின்ட்டு தான் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் அர்த்தம் கிடையாது. தானா அதுவா போனா உண்டு. இந்த இதை கொண்டுலாம் ஒண்ணு இல்லை, இது எங்க வேலை கொடுக்கறது, நீயும் முழுங்கு. ஆனா உனக்கு வந்த வியாதி அல்லாஹ் இறைவன் காப்பாற்றினால் தான் உண்டு, தானா அதுவா போன்னு. இன்னொரு அர்த்தமும் சொல்லுவாங்க, இதை சாப்பிடுறது கொண்டுலாம் ஒண்ணு நீ பொழைக்க மாட்ட, தலையெழுத்து அவ்வளவுதான், தானா ஆனா தலையெழுத்து அவ்வளவுதான் அப்படின்றதுக்கு நகைச்சுவையா சொல்லுவாங்க. ஆக மாத்திரை மருந்தை கொண்டு ஒன்றும் ஆக போறதில்லை, அல்லாஹை கொண்டுதான். அதைத்தான் அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, சிறந்த மருத்துவன் அவன், அவன்தான் இந்த நோயை தந்தான், ஷிஃபா அவனாக்கட்டும், இல்லை என்றால் இதுதான் என்னுடைய மரணப்படுக்கை என்றால் கலிமாவை சொல்லிக் கொடுங்கன்னாங்க. கலிமாவை ஓதுங்கப்பா, எனக்கு அது போதும் நாங்களாம் அனஸ் ரலியல்லாஹு. வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு தைரியத்தையும் ஒரு துவாவையும் ஒரு வாட்டி என்கிட்ட என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு அவங்களுடைய பணியாளர் வந்து கேட்டாங்க, உஸ்தாத் அவர்களே, நாட்டு நடப்பெல்லாம் மழை பெய்யாம காஞ்சி வறண்டு போய் தண்ணி இல்லாம பஞ்சத்துல அடிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னோனே அனஸ் ரலியல்லாஹு ஒரு 2 ரக்காத்து தொழுதார்கள். ஒழு செய்து விட்டு தொழுது விட்டு கையேந்தினார்கள், யா அல்லாஹ், தண்ணீர் இல்லாமல் பூமி எல்லாம் வறண்டு கொண்டிருக்கிறது, நீ மழையை பொழிய வைப்பாயாக சொல்லிட்டு கையை இறக்குறாங்க, மழை பொழியுதான். அவருடைய துவா அவ்வளவு துரிதமான முறையில் அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்த்தது என்பதாகவும் வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. இவை அத்தனையும் பெருமானாருடைய துவா. பெருமானாருடைய துவாவை பெறுவதற்கு காரணம் அவர்கள் செய்த ஹிதுமத். அவர்கள் ஹிதுமத்தை செய்வதற்குண்டான காரணம் இரையச்சமுடைய உம்மு சுலைம் என்று சொல்லக்கூடிய அந்த தாய். ஒரு நல்ல தாய் தன் பிள்ளையை உருவாக்க வேண்டும் என்றால் டியூஷனுக்கு அனுப்பி படிக்க வச்சா மட்டும் போதாது, பிள்ளைகளுக்கு ஆன்மீக சிந்தனையையும் ஊட்ட வேண்டும். படிக்க போக வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்ல, படிக்க போயிட்டு வந்த உடனே டீயை கொடுத்துட்டு மறுபடியும் டியூஷன், டியூஷன் போயிட்டு வந்தோடனே மறுபடியும் ஸ்பெஷல் கிளாஸ், அவனை போட்டு பாடா படுத்தி படி படி படிச்சு கடைசியில் அவன் என்ன செய்யறான்? தாய் தந்தப்பனை ஒரு எதிரியாகத்தான் பார்க்கிறான். அப்படி செய்யக்கூடாது. பிள்ளைகளை படிக்க அனுப்ப வேண்டியதுதான். போக மீத நேரத்தை தொழுக வைக்கிறது, பள்ளிக்கு அனுப்புவது, குர்ஆனை ஓத வைக்கிறது, நல்லொழுக்க அனுப்புவது. அதுக்கு மேல உங்களுடைய துவா. பெற்றோர்கள் என்ன செய்யணும்? பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய நல்ல துவா. அதுக்கு மேல நம்மளும் இபாதத்துன்னு நல்ல வழியில் இருந்துகிட்டு அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வழியை காமிச்சு பள்ளிவாசனுடைய தொடர்போடு மார்க்க அறிஞர்களோட தொடர்போடு நீங்க உருவாக்குனீங்கன்னா உங்க பிள்ளைங்க அல்லாஹ்வுடைய பொறுப்புல ஆயிரும். அதை விட்டு காலையில எந்திரிச்ச புக்கு, நைட்டு படுக்கிற வரையும் இந்த ஸ்கூலு அந்த ஸ்கூலு அந்த டியூஷன் இந்த டியூஷன், சத்தியமா ஒரு முன்னேற்றம் என்பது அடைவது கஷ்டம். அதைத்தான் உம்மு சுலைம் அவர்கள் பெருமானாரிடத்திலே பணிவிடைக்காக விட்டு துவாவை பெற்றார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான நல்ல பிள்ளைகளாக அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைத்த எல்லா நற்பாக்கியங்களும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.